செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு இரண்டு பேர்களின் பெயர்களை சொல்கின்றேன். அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உன்னோடு நிரந்தரமாக வரப்போகின்றவர்கள். உன் அம்மா எதற்காக இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இப்போது கூட உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுத்த வேதனைகளையும் நினைத்துதானே மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். எப்போதும் உனக்கு எந்த ஒரு கஷ்டத்திலும் கை கொடுக்காத உறவுகளை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். சொந்த பந்தம் என்றால் எதற்கு என்றே தெரியாத அளவிற்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்துவிட்டது. ஒரு ஆபத்து என்று வரும்போது, வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வரும்போதோ யாரும் உனக்கு முன் வருவது கிடையாது. என் குழந்தையே, மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் நம்மோடு எதற்காக பழகிறார்கள் என்ற அர்த்தம் தெரியாமல் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்போது கூட என் பிள்ளை யோசிக்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, இத்தனை நாளும் இவர்கள் இப்படிதான் பழகுகின்றார்களோ, ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போதுதான் இவர்களிடம் சென்று நிற்போம். அதே நேரத்தில் கூட உதவி நம்மளை யாரென்று தெரியாதது போல நடந்து கொள்கின்றார்களே, அப்படியானால் இவர்கள் எல்லாம் எப்படி உறவுகளாக இருக்க முடியும் என்று வேதனைப்பட்டாய் அல்லவா? என் தங்கமே, உண்மையாகவே கஷ்டம் வரும்போது சுற்றி இருக்கின்ற உறவுகளின் மனநிலை என்னவென்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் நீ இப்போது தெரிந்து கொள்கின்றாய் என்பதையும் மறந்து விடாதே. இவர்களை பற்றி எல்லாம் உனக்கு எல்லா விஷயங்களையும் அம்மா சொல்வதற்காக உனக்கு வந்த இந்த கஷ்டத்தை நினைத்து நீ சந்தோஷப்படவில்லை என்றால் காலம் முழுவதும் இவர்கள் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பாய். இவர்கள் உன்னோடு பேசுவதை வைத்து நீ இவர்கள் நல்லவர்கள் என்று நீ இத்தனை நாளும் நினைத்திருப்பாய். அவர்களுடைய அந்த இனிமையான பேச்சுகள், எதற்கெடுத்தாலும் சிரிப்பு, என்ன சொல்லாலும் அதற்கு ஒரு எதிர்மறை மொழி என்று உன்னோடு அன்போடு பழகுவது போல பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் என் பிள்ளை, அவர்களின் உன் மனதில் இருந்த எண்ணங்கள் எல்லாம் இப்போது நீ உதவி என்று கேட்கும் போதுதானே உனக்கு தெரிய வந்தது. என் பிள்ளையே, அவர்கள் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் என் பிள்ளை உன் வாழ்க்கையே வெறுத்துவிடக் கூடாது. எல்லோரும் இப்படிதானே என்று இப்படிதான் இருக்கின்றார்கள் உறவுகள் என்றால் இப்படிதான் இருக்கணுமா என்று சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது. மாறாக உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுக்கக்கூடிய இரண்டு நிரந்தரமான உறவுகள் உன்னோடு பேசியிருக்கின்றார்கள். எப்போதுமே உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதையும் என் பிள்ளை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டார்கள். இதை தெரிந்து கொண்டாவது உனக்கு உறவுகளின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கிறதா இல்லையா என்று பார்க்கலாம். மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்களையும் எண்ணங்களையும் உன்னை சுற்றி நடந்து கொள்கின்ற சில மனிதர்களின் நேரத்திற்கு நேரம் மாற்றங்கள் அடைகிறது என்றால் எத்தனையோ நல்லவர்கள் போல உன்னிடத்தில் பேசியிருக்கின்றார்கள். எல்லாம் இன்று யார் என்றே சொல்ல முடியாத அளவிற்கு பிரிவினைகளை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் நீ நன்றாக வாழக்கூடாது என்றெல்லாம் சிந்தித்திருக்கின்றார்கள், மனதிற்குள் நினைத்திருக்கின்றார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அவர்களின் வயித்தெரிச்சல் அதிகமாகி விடுகின்றது. உனக்கு ஒரு கெடுதல் நடந்தால் அவர்களுடைய சந்தோஷம் அதிகமாகி விடுகிறது. இப்படிதான் இவர்களின் வாழ்க்கையெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் கூட என் பிள்ளை உன்னுடைய மனதில், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மோசமான உறவுகளை நீ அறிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். காலம் முழுவதையும் எதையோ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாய். வாழ்க்கை முழுவதுமே போலியான உறவுகளுக்கு மத்தியில் நீ சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்களில் சில மாறுதல்கள் ஏற்படும். இன்று அவர்களுடைய உண்மையான முகத்தை நீ கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, உண்மையான முகம் மிகவும் கொடூரமாக இருந்தது. என் பிள்ளை, உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் மனிதர்கள் இருப்பார்களா? இன்று காலை வரை நம்மோடு நல்லபடியாக பேசிக்கொண்டு போனார்கள். ஆனால் ஒரு நிமிடம் நம்மை இப்படி அவமானப்படுத்தி விட்டார்களே. யாம் எதிர்பாராத நேரத்தில் இவர்கள் எந்த அளவிற்கு முக்கியம் என்று நினைத்தோமோ அந்த அளவிற்கு இவர்கள் நம்மை முக்கியமில்லை என்று உதறி தள்ளிவிட்டார்களே என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அத்தனை வேதனைகளுக்கும் இருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றுதான். யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் வாழ்க்கையில் அதிகமாக நாம் நல்லவர்கள் என்று நினைத்து விடக்கூடாது. இவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகமாக நம்மோடு கடைசி வரை இருப்பார்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. நட்பாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மேல் அவர்களிடம் வெளிப்படும் போது நீ அந்த நேரமே அதிலிருந்து வெளிவந்து விட வேண்டுமே தவிர ஒருபோதும் மீண்டும் மீண்டும் அந்த உறவுக்கு நீ சிக்கி உன்னை நீ அவமானப்படுத்தக்கூடாது. யார் உனக்கு உண்மையான நட்பு என்று நினைத்தார்களோ அந்த நட்பு தான் உனக்கு துரோகம் செய்யும். யார் உனக்கு உண்மையான உறவு என்று நினைத்து அவர்களோடு பழகினாயோ அவர்கள்தான் உனக்கு நிச்சயமாக தரமான அனுபவத்தை செய்து கொடுப்பார்கள்.
இப்படி வாழ்க்கையில் மேலும் மேலும் அடிபட்ட என் பிள்ளை உனக்கு என்னாலும் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகியின் வாக்கில் நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும் என்றுதான் நம்பிதான் அந்த இரண்டு உறவுகள் யார் என்பதையும் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எல்லா நாட்களிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந்து இந்த நாளிலிருந்து உன் மனதில் புதிதாக ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். யாரை நம்பி ஏமாந்தாயோ அது அவர்களுடைய தவறு கிடையாது, உன்னுடைய தவறையும் நம்பக்கூடாது என்று 1000 முறை நான் சொல்லியும் சில உறவுகளினுடைய ஏமாற்றமான பேச்சுகள் தான் நீ மயங்கி விழுந்து உன்னுடைய தவறல்ல, இனிமேலும் அவரிடத்தில் கவனமாக இல்லை என்றால் ஒருபோதும் உனக்கு அருகில் துணை நிற்க மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னோடு நிரந்தரமாக இருக்கக்கூடிய இரண்டு உறவுகள் யாரென்று சொல்கின்றேன். ஒன்று உன்னுடைய ஆன்மா என் தங்கமே, அதாவது உன்னுடைய மனசாட்சி. உன்னோடு எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்லதை எடுத்து சொல்லி கொண்டே இருக்கக்கூடியதுதான் உன்னுடைய மனசாட்சி. என் பிள்ளையே, உன்னுடைய மனசாட்சி காலம் முழுவதும் உன்னோடு வரும். நீ இந்த உலகத்தையே விட்டு செல்லும் வரை உன்னோடு பேசி கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. மற்றவர்கள் பேச்சு கேட்காவிட்டாலும் உன்னுடைய மனசாட்சியின் பேச்சை கேட்டு நீ நடந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் உனக்கு பாதி கஷ்டம் இருக்காது. அதே போல இரண்டாவது உனக்கென்று இருக்கக்கூடிய நிரந்தரமாக உறவு இறைவன். இறைவனை கை கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டார்கள். நீ எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் சரி, நீ எந்த ஒரு தெய்வத்தை கையெடுத்தாலும் சரி, அவர்கள் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார்கள். இறுதி வரை உன்னோடு அவர்கள் பயணிப்பார்கள் என்பதையும் உனக்கென்று நிரந்தரமான உறவாக அவர்கள் எப்போதும் இருந்து கொண்டிருப்பார்கள். யார் உன்னை விட்டு விலகி சென்றாலும் சரி, யார் உன்னிடத்தில் இல்லாமல் இருந்தாலும் சரி, உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, உனக்கு எத்தனை ஏமாற்றத்தை கொடுத்தாலும் சரி, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தெய்வம் திட்டினாலும் சரி, நீ மனதார ஏசினாலும் சரி, என்ன செய்தாலும் தெய்வம் உன்னை விட்டு ஒருபோதும் விலகி செல்லாது. உன் தாயானவள் இந்த வராகினாலும் அப்படிதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னை வணங்க வேண்டும் என்று ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லவில்லை. யாரை வணங்கினாலும் அவர்கள் உனக்கு துணையாக இருப்பார்கள் என்பதை தான் அம்மா சொல்கின்றேன். தெய்வங்கள் என்றால் எல்லோருக்கும் ஒன்றுதான். உருவங்களால் வேறுபட்டு இருக்கின்றார்களே தவிர மனதளவால் எல்லோரும் உன் மீது உரிமையான அன்பை கொண்டவர்கள் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்போதும் தெய்வத்தை நாடும் தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைதான், உன் மனதிற்குள் கொடுக்கின்ற அமைதிதான், தெய்வத்தை வணங்கும் போது நீ பெறுகின்ற அந்த நேரத்திற்காக நிம்மதி, இவையெல்லாம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். என் குழந்தைக்கு எப்போது நீ உனக்கு வாழ்க்கையில் கெடுதல் நடக்கும் என்று நினைக்கும் போதெல்லாம் தெய்வத்தை துணையாக வைத்துக்கொள். உன்னுடைய மனசாட்சியிடம் உண்மை என்னவென்று ஆராய்ந்து கேள். எல்லாவற்றிற்கும் உனக்கு ஒரே நாளில் தெய்வம் தெளிவு வந்துவிடும். இனிமேல் இந்த வாழ்க்கை எதற்காக வாழ்கிறோம் என்கின்ற பிடிவாதம் உனக்குள் வந்துவிடும். இனி ஒரு நாளும் என் குழந்தையின் மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு உன்னை போட்டு நீயே வருந்திக் கொள்ளாதே. உனக்கு என்றுமே உன் அம்மா நான் துணையாக இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.